வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி vitaminB12 பற்றி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு எந்த விட்டமின் தேவை அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. சுகர் இருக்கவங்களுக்கு, சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு மெட்ஃபார்மின் ஒரு மாத்திரை போட்டுட்டு இருந்தீங்கன்னா எஸ்பெஷலி அவங்களுக்கு வந்து அந்த மாத்திரைனாலேயே B12 ஊட்டச்சத்து குறைய வாய்ப்பு இருக்குது. அதை தவிர வந்து சுகர் ரொம்ப நாள் இருந்தவங்களுக்கு நரம்பு வலி வரவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னோட ஆலோசனை வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்ததுன்னா, சுகர் இருந்ததுன்னா மாதத்துக்கு ஒரு தடவை இன்ஜெக்ஷன் B12 போட்டுக்கிறது நல்லது. மாத்திரையாக போடலாம், ஆனால் அது அவ்வளோ உடம்புல ஏறாது. ஊசி போட முடியாதவங்க மாத்திரை போட்டுக்கோங்க. இன்னொரு கேள்வி வந்து எனக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்குது, நான் B12 போட்டுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்து இந்த இன்ஜெக்ஷன் B12னாலலாம் ஜாஸ்தி ஆகாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி ஆனது இல்லை. மாத்திரையாக போடும்போது சில பேருக்கு எந்த மாத்திரை போட்டாலும் எரியும். அதனால் நீங்கள் மாத்திரை போடுறதா இருந்தால் சாப்பிட்ட பிறகு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஒன்று, அதாவது நார்மலாக நம்ம சொல்கிறது இல்லை, அது ரேர் ப்ராப்ளம் ஒன்று. அது இருந்தால் இன்ஜெக்ஷன் B12 தேவை. பெர்னிஷியஸ் அனீமியான்னு சில பேருக்கு வரலாம், ஒரு இன்ட்ரின்சிக் ஃபேக்டர் ப்ராப்ளம்னால. வணக்கம்.